மேற்கு தொடர்ச்சி மலை தெரியுதா? ஃபுல்லாக தெரியுதா? உங்கள் ஊர் நல்லா இருக்கா? எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். கீழே தண்ணி பாலத்து மேலே போயிட்டுருக்கேன். அது பழைய பாலம், பழைய பஸ் பாலம். அதில் தண்ணி போகிறதுக்கு பைப் கட்டி தண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த சைடு பாருங்கள், இது பாலம். பூரா வாழைத்தோட்டம், அது ஒரு மலை, இந்த மாதிரி. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. நல்லா இருக்கா? கோத்தகிரி, கோத்தகிரி அந்த மலை தெரியுதுங்களா? இந்த பாறை தெரியுதுல்ல, அந்த வழியில தான் கோத்தகிரி போவாங்க. நல்லா இருக்கா சொல்லுங்க. பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, அது போக நிறைய. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் இங்கே வந்து தூண்டி போட்டு மீன் பிடிப்பாங்க இந்த பாலத்து மேலே, பழைய பாலத்து மேலே உட்காந்து. அது ஸ்கூலு, பெரிய ஹை ஸ்கூல் இல்லை, 10th வரைக்கும் இருக்குது. அங்கே தான் எங்கள் பசங்க படிக்கிறாங்க அந்த ஸ்கூலில். ஸ்கூல் தெரியுதா? பஸ் கொஞ்சம் தூரம் தான், அதனால தான் நடந்தே வந்துட்டேன். ஒரு ஸ்டாப்புக்கொசரம் பஸ் ஏறினா திட்டுவாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பஸ் ஏறுறீங்களா அப்படின்னு திட்டுவாங்க. அதனால் நடந்தே வந்துட்டேன். நல்லா இருக்கா எங்கள் ஏரியாலாம்? இதோ ஃபுல் ரவுண்டு. ஓகேவா? பாலம் இதோட நிறைவடைகிறது. இங்கே தான் நின்று ரீல்ஸ் எடுத்தால் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கூச்சம், அதனால் ரீல்ஸ் எடுக்க வெளியே வந்து நின்று ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். எடுக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் போனால் பழகிக்கும். எடுத்து போடுறோம் இந்த மாதிரி இடத்துலலாம். எப்படி இருக்கு எங்கள் ஊர் சொல்லுங்கள். நல்லா இருக்கா?
பெரிய பெரிய புளிய மரமெல்லாம் இருந்தது, அதுக்கு விட ரொம்ப பெருசு. அதெல்லாம் எடுத்துட்டாங்க இந்த பாலம் போடுறதுக்கோசரம். இந்த இடத்துல எல்லாம் நாலஞ்சு புளிய மரம் இருக்கும். இங்கே வரக்கே பயமாக இருக்கும் ஸ்கூல் போகிறப்ப. இந்த இடத்துல இந்த சைடும் இருக்கும் புளிய மரம். எல்லாம் பாலம் கட்டி ரோடு அகலப்படுத்துறதுக்கோசரம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. அந்த பாக்கு தோப்பு தெரியுதுங்களா? அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் நெய்யற இண்டஸ்ட்ரி. இந்த வழியில் விட்டாங்கன்னா சீக்கிரமே போயிடலாம். ஆனால் இந்த வழி ப்ரைவேட்டு, அதனால் விட மாட்டாங்க. ஓகே கைஸ், பாய். ஒரு 5 நிமிஷம் போயிடுவேன். பாய் பாய்.